Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வசந்த பஞ்சமி, வளர்பிறை வசந்த பஞ்சமி. இது லக்ஷ்மி பஞ்சமி, சுக்கிர பஞ்சமி, எப்படி வேணால் சொல்லலாங்க. ரொம்பவும் ஒரு விசேஷமான நாள். இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி வந்து 6 மணிக்கு மேலே நம்ம பஞ்சமி வழிபாடு செய்யலாங்க. 8 to 9 சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. சுக்கிர பகவானோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் வராகி அன்னையோட அருளும் நமக்கு சேர்த்து பரிபூரணமாக கிடைக்குங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணி அழகாக வச்சுருக்கேங்க. பொதுவாகவே வந்து பஞ்சமி திதி அப்படின்னா வராகி அன்னைக்கு உரிய நாள். வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். சுக்கிர ஓரை அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு உரியது. சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபடும் போது சுக்கிர பகவானோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். அதோட வசந்த வளர்பிறை பஞ்சமியும் வெள்ளிக்கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாளுங்க. ரொம்ப எளிமையாக நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக அத்தர், ஜவ்வாது அத்தர் போட்டு 2 சிலைகளும் மகாலட்சுமி தாயாரும் சரி வராகி அன்னையும் சரி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த அத்தர் போட்டு நம்ம மஞ்சள் குங்குமத்துலேயும் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு வைக்கும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. நமக்கே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அதோட எனக்கு வந்து காசிலேருந்து கிஃப்டாக கொடுத்தாங்க பார்த்தீங்களா அன்னபூரணி சிலை. முதல் முதல்ல வளர்பிறை வெள்ளிக்கிழமையில், அதுவும் பஞ்சமி திதியில் அன்னபூரணி தாயார் ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அவங்களுக்கும் ஜவ்வாது அத்தர் போட்டு சந்தன குங்குமம் வச்சு பச்சரிசி வச்சு பச்சரிசிக்கு மேலே அவங்கள வந்து உட்கார வச்சுருக்காங்க. அன்னபூரணி தாயார் நம்ம வீட்டில் எப்போவுமே சாப்பாட்டுக்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னா பச்சரிசி மேலே அவங்கள உட்கார வைக்கணும். வாரத்துக்கு ஒரு தரம் அந்த பச்சரிசியை மாற்றிக்கலாங்க. அதோட 1 ரூபா நாணயம், தனம் மற்றும் தானியம் நம்ம வீட்டில் குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரையும் வராகி அன்னையும் அன்னபூரணி தாயாரையும் மனசார வணங்கிட்டு அவங்களையும் பூஜை அறையில் வச்சுருக்காங்க. 3 அன்னைகள், முப்பெரும் தேவிகள் மாதிரி 3 அன்னைகள் அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மல்லிப்பூ கிடைக்கும்னு ரொம்ப ட்ரை பண்ணேங்க. எனக்கு மல்லிப்பூ கிடைக்கல. அழகாக இன்றைக்கி மல்லிப்பூ போட்டிருந்தா எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். மல்லிப்பூ இல்லாதனால என்கிட்ட இருக்கிற ரோஸு, பன்னீர் ரோஸு, சாமந்தி இதை வச்சு தாங்க அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். மகாலட்சுமி தாயாரும் வராகி அன்னையும் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அதோடு சேர்த்து நம்ம அன்னபூரணி தாயாரும் நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி அழகாக உட்காந்துட்டாங்க. ஆல்ரெடி ஒரு அன்னபூரணி தாயார் சிலை வச்சுருக்கேங்க. அது வந்து வேறு மாதிரி டிசைனில் இருக்கும். அதுவும் காசிலேருந்து அப்பா எனக்கு கிஃப்டாக வாங்கிட்டு வந்ததுங்க. ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொருத்தர் கொடுக்கும்போது அவங்களுடைய ஞாபகார்த்தமாக நம்மக்கிட்ட அது எப்போவுமே நிறைஞ்சிருக்குங்க. அந்த வகையில் நம்ம கூட யாருக்காவது ஒரு கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. ஒரு சின்ன சிலையாக வாங்கி கொடுக்கலாம். அவங்க அதை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவாங்க அதை பொறுத்து நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. அதோட வெள்ளிக்கிழமை தோறும் நான் செய்கிற சக்தி வாய்ந்த சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரங்க.
எதை மிஸ் பண்ணுறனோ இல்லையோ இந்த தாந்திரிக பரிகாரத்தை நான் மிஸ் பண்ணுறதே இல்லைங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னா அது வந்து இந்த சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரமும் கல்லுப்பு பரிகாரம். இதை மட்டும் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணீர், ஒரு 5 கிராம்பு, அதோட பச்சை கற்பூரம் 2 பிஞ்சு, அதாவது 2 துண்டு பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வெட்டி வேர், வெற்றியை கொடுக்கும் வெற்றி வேர், 1 ரூபாய் நாணயம், புள்ளிகள் இல்லாமல் நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு லெமன். இதை போட்டு நம்ம வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இந்த எந்த டைமிங்கான இருக்கலாங்க. வெள்ளிக்கிழமையில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9, இந்த சுக்கிர ஓரையில் இந்த தாந்திரிக பரிகாரம் இதை செய்யும்போது ஓம் யக்ஷாய கும், ஓம் யக்ஷாய கும் அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே டைமிங், அதாவது வந்து கணக்கு கிடையாதுங்க, எத்தனை தரம் வேணாலும் சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அந்த மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் நான் வச்சிடுறேங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. இன்றைக்கி வந்து வளர்பிறை வசந்த பஞ்சமி அப்படின்றதுனால மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்பு வச்சு நான் ஒரு தீபம் ஏற்ற போகிறேங்க. செல்வ வளத்தை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தீப வழிபாடு தாங்க. இதுக்கு வந்து ஒரு தாம்பால் தட்டு எடுத்துக்கினேன். 3 கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு அந்த தாம்பால் தட்டில் நல்லா பரப்பி விட்டுட்டேங்க. கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். இந்த கஸ்தூரி மஞ்சளை எடுத்து ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை எழுதுனேங்க. இந்த மஞ்சளில் ஸ்ரீம் அப்படின்றத நம்ம கரெக்டாக எழுத வரலைங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஸ்ரீம் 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 அது வந்து மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லலாங்க. கஸ்தூரி மஞ்சள் ரொம்ப நைஸானது, அதனால் கரெக்டான அந்த ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தை நமக்கு தெரியலனாலும் பரவாயில்லைங்க, ஸ்ரீம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே எழுதுனங்க. எழுதிட்டு அதுக்கு நடுவில் 5 ரூபாய் நாணயம் வச்சு, 5 ரூபாய் அப்படின்றது வராகி அன்னைக்கு மிகவும் உரிய எண் அப்படின்றதுனால 5 ரூபாய் நாணயம். அதுக்கு மேலே மண் அகல் விளக்கு. உங்ககிட்ட வந்து 5 முகம் இருந்தால் 5 முகம் வச்சுக்கலாம். 5 முகம் இல்லாதவங்க வந்து 5 அகல் விளக்கு வந்து இந்த ஸ்ரீம் அப்படின்ற எழுத்துக்கு மேலே வைக்கணுங்க. இந்த வழிபாடை வந்து சுக்கிர ஓரையில் நைட்டு 8 to 9 நான் செய்கிறதுனால செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய குபேரருக்கு உரிய தானியமான மொச்சை பயிருங்க 6 அப்படின்ற எண்ணிக்கையில் வைக்கணுங்க. 4 பக்கமும் 4 மொச்சை, சைடில் 2 மொச்சை, அதாவது 6 மொச்சை நம்ம வச்சுட்டு அதுக்கு நடுவில் இந்த 5 ரூபாய் நாணயம் வச்சு மண் அகல் விளக்கு, என்கிட்ட வந்து 5 முக மண் அகல் விளக்கு இருக்குது, அதை வச்சு அதில் வந்து நெய் விட்டுருக்கேங்க. நான் நெய்யும் மஞ்சள் கலர் திரியும் போட்டு தீபம் ஏற்றும் போது நமக்கு செல்வ வளத்தை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த தீபம் நமக்கு கொடுக்குங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த தீபங்க. இப்போ நெய் இல்லாதவங்க நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு சொட்டு நம்ம நெய் விடும்போது அது வந்து நெய் தீபம் கணக்கமாயிடுங்க. இப்போ மஞ்சள் கலர் திரி 5 திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீப வழிபாடு ரொம்பவும் சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் பஞ்சமி திதி இருக்கிற நேரத்தில் செய்யும்போது நமக்கு வந்து நல்ல பலனை 1% இல்லைங்க, 100% நல்ல பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி இந்த தீப வழிபாடு செய்ய முடியாதவங்க, வெள்ளிக்கிழமையில செய்ய முடியாதவங்க நாளைக்கு பிரம்ம முகூர்த்த வேலையில செய்யலாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்குரிய நாள் தான். பெருமாளுக்குரிய நாள் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள் தான். இதே வழிபாட்டை நாளைக்கும் செய்யலாங்க.
வாய்ப்பு இருக்கிறவங்க இன்றைக்கி செய்யுங்க. வாய்ப்பு இல்லாதவங்க நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த வேலைக்குள்ளே இந்த வழிபாடை செஞ்சுருங்க. நாளைக்கு வந்து 5:58 வரை தான் பஞ்சமி திதி இருக்குது. அதுக்குள்ளே இந்த தீப வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இந்த அகல் விளக்கை சுற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. பஞ்சமி அப்படின்றதுனால 5 பூக்கள் வச்சு நான் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோடு இந்த தீபத்தை ஏற்றணுங்க. வராகி அன்னையோட ஓம் வாராகியை நமக அப்படின்ற நாமத்தை சொல்லலாம். ஓம் பஞ்சமி நாயகியை நமக, அப்படி இல்லைன்னா வாராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மகே அலசாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. சில வராகி அன்னையோட காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரங்கள் இதெல்லாம் வந்து எனக்கு மனப்பாடமாக தெரியுன்றதுனால நான் சொல்லிக்கணுங்க. ஓம் ஷியாமலாய வித்மகே அலசாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இதை வந்து மனப்பாடமாக தெரியுன்றதுனால தொடர்ந்து இந்த சொல்லிக்கிட்டே இந்த தீப வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா கல்கண்டு ரொம்ப பிடிக்குங்க. கல்கண்டு வந்து சின்ன ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கிறேன். இப்போ தீபம் ஏற்றிக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை நம்ம ஒரு 5 தரம் அப்படி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மகாலட்சுமி தாயே ஓ மகாலட்சுமியே நமக, ஓ மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு நினச்சிட்டே கூட இந்த தீபத்தை ஏற்றுனுங்க. தீபத்தை ஏற்றும் போது ஏதாவது ஒரு மந்திர வழிபாடு நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம ஏற்றும் போது மனசுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணம் நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வந்து பங்குனி மாதத்தோட கடைசி வெள்ளி. முதல் வெள்ளி எந்த அளவுக்கு ஒரு விசேஷமான நாளோ அதே மாதிரி தாங்க கடைசி வெள்ளியும் ரொம்ப ஒரு விசேஷமான நாள். மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் வளர்பிறை பஞ்சமி தீதியும் வந்திருக்கிறது கூடுதலான சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் உங்களுக்கு வேணாங்க. இப்போ வந்து நெய்வேத்தியமாக உருளைக்கிழங்கு வச்சுருக்கிறேன், கேரட் வச்சுருக்கேங்க. வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் வச்சுருக்கிறேன், பழங்கள் வச்சுருக்கேங்க. இதுதான் நெய்வேத்தியமாக இன்றைக்கி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வராகி அன்னைக்கு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நான் வந்து வராகி அன்னையோட 12 திருநாமங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த 12 திருநாமங்கள் ஒரு 5 முறை சொல்லலாங்க. ஓம் பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரினி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அரிக்னி அப்படின்ற அந்த 12 திருநாமங்கள் வந்து நம்ம ஒரு 5 தரம் சொல்லிக்கலாங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள் ஸ்ரீம் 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 அப்படின்னு சொல்லி அர்ச்சனை 3 பேருக்குமே 3 அன்னைகளுக்குமே நமக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இப்போ அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நம்மளுடைய பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து வசந்த பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால நம்மளுடைய செல்வ வளத்தை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம்.
வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஏலக்காய். ஏலக்காய் வாசத்துக்கு மயங்காத தெய்வங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அதோட கிராம்பு. இந்த ஏலக்காயும் கிராம்பும் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல நம்ம என்ன பொருள் வைக்கிறோமோ அது வசியமாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் வச்சுருந்தா மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல இதை வைக்கும்போது அது கூட எந்த பொருள் இணையுதோ அது வந்து வசியமாகிட்டே இருக்கும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. நிறைய பேர் செஞ்சு பலனடையக்கூடிய பரிகாரம் அப்படின்னா ஏலக்காயும் கிராம்பு வைக்கிற பரிகாரம் தாங்க. அதை வச்சு தான் நாம் இன்றைக்கி தாந்திரிக பரிகாரமாக செய்ய போகிறோங்க. தாந்திரிக பரிகாரம் அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம், அதே சமயத்தில் ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இன்றைக்கி பஞ்சமி அப்படின்றதுனால 5 எண்ணிக்கையில் எடுத்துக்கணுங்க. 5 ஏலக்காய், 5 கிராம்பு, 5 ரூபாய் நாணயம். இதை எடுத்துக்கிட்டு இதை வந்து உங்கள் இடது கையில் வச்சு வலது கையால் நல்லா மூடிக்கிட்டு நாம் இப்போ இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இது வந்து வராகி அன்னையோட வசிய மந்திரம், அதாவது பண ஈர்ப்பு வசிய மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் ஹ்ரூம் சாம் வாராகி கன்னியகாயே நமக. ஓம் ஹ்ரூம் சாம் வாராகி கன்னியகாயே நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை டைமிங் தாங்க கணக்கு, எத்தனை தடவை சொல்கிறோம் அப்படின்றது கணக்கு கிடையாதுங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மந்திரத்தை மனசார வராகி அன்னையும் மகாலட்சுமி தாயாரையும் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. சொல்லிவிட்டு இதை அப்படியே எடுத்து நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ உங்களுடைய பண பாக்ஸுக்குள்ளே இதை அப்படியே போட்டு வச்சிருங்க. நான் வந்து இங்கே பணம் வைக்கிற இடத்துல இதை அப்படியே போட்டுட்டு மூடிட்டேங்க. அடுத்த பஞ்சமி வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த பஞ்சமி அன்னைக்கு அதில் இருக்கிற ஏலக்காயும் அதோட அந்த கிராம்பையும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டு அந்த 5 ரூபாய் நாணயம் அப்படியே இருக்கட்டுங்க. அது இருக்கிற இடத்துல பணம் வசியமாகிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இதை போட்டு நான் வச்சுட்டேங்க. இது தாந்திரிக பரிகாரம் தாங்க. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இன்றைக்கி செய்ய முடியாதவங்க நாளைக்கு கூட செய்யலாங்க. பஞ்சமி திதி நேரம் முடியறதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை நம்ம மாற்றி செய்யும்போது அதுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு லெமன் வச்சுருக்கிற அம்மன் பாதத்தில் எப்போவுமே ஒரு லெமனை கட் பண்ணி வாசலுக்கு 2 புறம் வைக்கிறது. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே நிலவாசலுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்தியும் வரக்கூடாது, கண் திருஷ்டி ஆகக்கூடாது அப்படின்றதுனால ஒரு லெமன் வார வாரம் வைக்கிறேங்க. அது செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். அப்படி வைக்கும்போது அம்மன் பாதத்தில் வச்சு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு நம்ம அதை கட் பண்ணி 2 பக்கம் வைக்கும்போது அந்த அம்மனே நமக்கு காவலாக வந்து இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நம்ம கோயிலில் இருந்து வச்சா இன்னும் நமக்கு கூடுதலான பலன் கிடைக்குங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே உங்ககிட்ட எந்த அம்மன் இருக்காங்களோ அந்த அம்மன் பாதத்தில் வச்சுட்டு அதை கட் பண்ணி வாசலில் வைங்க. அந்த லெமன் காஞ்சி போச்சு அப்படின்னா பரவாயில்லைங்க. அழுகி போச்சுன்னா உடனே அதை எடுத்து ஒரு கவரில் கட்டி கொஞ்சம் தூரம் மனுஷங்க கால்படாத இடத்துல போட்டுடணுங்க. அழுகி போச்சுன்னா உடனே நம்ம பயப்படக்கூடாதுங்க. நமக்கு ரொம்ப கண் திருஷ்டியெல்லாம் அந்த லெமன் வந்து இழுத்துக்குச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். அதை கால்படாத இடத்துல போட்டு புதுசாக மறுபடியும் அம்மன் பாதத்தில் வச்சு அதை கட் பண்ணி வாசலில் வைக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு தரம் இதை மாற்றினா போதுங்க.
பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகாக இன்றைக்கி அலங்காரம் பண்ணி இன்றைக்கி என்னுடைய பங்குனி மாத கடைசி வளர்பிறை பஞ்சமி ரொம்ப அழகாக பண்ணி முடிச்சிட்டேங்க. வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகம், இந்த பானகத்தை தாங்க கொடுக்குறேன். நீங்கள் மற்ற நாளில் கொடுக்கும்போதும் பஞ்சமி அன்னைக்கு கொடுக்கும்போதும் இருக்கிற டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லாமே தெரியுங்க. மற்ற நாளில் கொஞ்சம் நேரம் எடுத்துப்பாங்க, நீங்கள் பஞ்சமி திதியில் கொடுக்கும்போது டக்குன்னு எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த திதி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதோடு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானகத்தை கொடுக்கும்போது டக்குன்னு எடுத்துப்பாங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குங்க. அதை நான் ஆல்ரெடி வீடியோவில் நிறைய நான் சொல்லிட்டேன். மறுபடியும் அதையே திரும்ப திரும்ப சொல்லி உங்களை வந்து போர் அடிக்க விரும்பலைங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜை முறை எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் செஞ்ச பூஜை முறைகள், நான் சொன்ன விளக்கங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Varahi அன்னையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.